திசையன்விளையில் கிறிஸ்துவின் சுவிசேஷ ஊழியங்கள் 7வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நடத்தும் ஆராதனை பெருவிழா 2025. தேவ செய்தி போதகர் டேவிட் சாம் ஜாய்சன். நடைபெறும் நாள் செப்டம்பர் 12, 13, 14, வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்கள் தினமும் மாலை 6:30 மணி முதல். நடைபெறும் இடம் சமாரியா தூய யோவான் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு மைதானம், அரசு மருத்துவமனை அருகில், திசையன்விளை. மேலும் விவரங்களுக்கு சகோதரர் ஏ. ரஞ்சித் சிங், கிறிஸ்துவின் சுவிசேஷ ஊழியம், திசையன்விளை. தொடர்புக்கு 7373636301, 7402475352 மற்றும் 9791207244 என்ற அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அன்பானவர்களே, வாருங்கள், இணைந்து நம் தேவனை ஆராதிப்போம்.